கீச் கீச் கீச். ஓ காட், இது கைட்கான நேரம். அட, மியூசிக்கோட சவுண்ட அதிகப்படுத்துங்க. ஏன் காத்தாடி தான் மேல இருக்கு. இந்த வாட்ச் வேற மாட்டிக்கிட்டே இருக்கு. சிம்ரன், பார்த்து ஜாக்கிரத. அடுத்து நீதான். அட சில் பண்ணு. டெரஸ்ல நம்மள தவிர வேற யார் இருக்காங்க?
ஓ ஏய், அங்க பாருங்க, இந்த பிளாக் ஐட் ப்ளூவை வெட்டிடுச்சு. லப்பேட் லப்பேட்.
அட ச்சே. சரி வா, நாம ஏன் வாட்ச்? சிம்ரன், நீ பாத்தியா? இல்லையே, நான் இங்க தானே இருந்தேன். என்னோட டைமண்ட் வாட்ச் எங்க போச்சு? இங்க தானே இருந்தது.
போன் திருட்டு போயிருச்சு.
என்னோட இயரிங் திருட்டு போயிடுச்சு.
பொங்கல் அன்னைக்கு என்ன நடக்குது? எல்லா இடத்துலையும் திருட்டு. ஆனா இது எப்படி? வாழ்க்கை அப்புறம் கயிறு எவ்வளோ இழுத்தாலும் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு டைம்ல வெட்டியே ஆகணும்.
அட என்ன சார், பண்டகெல்லாம் ஜோரா? Happy Pongal sir.
Alia, அது என்ன கைட்டா இல்ல மெனு கார்டா?
சார், இது சமோசா ஜெட் 3000. இது காத்துல பறக்கும்போது எதிரி பசியால டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவான். அப்புறம் அவங்க காத்தாடிய நான் வெட்டிடுவேன். இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க, அப்பதான் நல்ல தலை ஓடும்.
பண்டிகை செலிப்ரேட் பண்றது நல்லதுதான் ஆலியா. ஆனா டியர் டிடெக்டிவ் மெஹுல், நாக்பூரோட ரூப் டாப்ல இருந்து நிறைய பொருட்கள் காணாம போகுது. எல்லாரும் அங்கதான் நின்றுட்டு இருந்திருக்காங்க. செக்யூரிட்டியும் டைட்டா இருக்கு. ஆனா பொருட்கள் காணாம போயிட்டு இருக்கு. அங்க திருடனும் இல்லை, யாரும் ஓடி போற மாதிரியும் இல்லை. மேலே வச்சிட்டு இருக்கிற பொருள் எல்லாம் திடீர்னு காணாம போயிருக்கு. இந்த இன்விசிபிள் மிஸ்ட்ரியை சால்வ் பண்ணுங்க. Reward 50 detective IQ point. எந்த ஒரு பொருளும் இன்விசிபிளாக இருக்காது ஆலியா. நாம் பார்க்குற ஆங்கிள் மட்டும்தான் மாறி இருக்கும். ஒருவேளை நிலத்துல தடயம் இல்லைன்னா அப்போ வேற எங்கேயாவது தேடணும். Logical army, case number 9, the invisible robber. நம்ம டீம் லாஜிக் அப்புறம் ஆக்ஷனோட ரெடியாக இருக்கு. ஆனால் மிஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கைட்டை விடுறதுக்கு கயிறு எப்படி முக்கியமோ அந்த மாதிரி உங்களுக்கு எங்கள் சப்போர்ட் வேணும். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காத்தாடி விட பிடிச்சிருந்தா அப்ப லைக் பட்டனும் போட்டு விடுங்க. டிடெக்டிவ் மெஹுல், thank God நீங்க வந்துட்டீங்க. 2 lakhs வர்த்தான என் டைமண்ட் வாட்ச காணும். காத்துல பறந்துருச்சுன்னு போலீஸ் சொல்றாங்க. காத்துலயா? மேம், உங்க வாட்ச்ல என்ன விங்ஸ் இருந்ததா என்ன? இல்ல டைம் ஃபிளைஸ்னு யாராச்சும் ஜோக் பண்றாங்களா?
ஆலியா, ஜோக்ஸ் அப்புறம். மேம், வாட்ச் எக்ஸாக்ட்லி எங்கே வச்சிருந்தீங்க?
இதோ இந்த கிளாஸ் டேபிள்ல தான். நான் 5 நிமிஷத்துக்கு தான் பின்னாடி திரும்பி பார்த்தேன். அப்புறம் நான் அதை பார்க்கும்போது வாட்சையே காணோம்.
சார், டெரஸ்க்கு பக்கத்துல யாருமே இல்ல. வெயிட்டரும் வெளியே இருக்காரு. யாரோ கண்ணுக்கு தெரியாத மனுஷன் தான் இதெல்லாம் பண்ணிருக்கணும்.
மனுஷங்க வேணா இன்விசிபிள் ஆகலாம் ஆலியா, ஆனா பிசிக்ஸ் இல்லை. இங்க பாரு, கிளாஸ்ல ஒரு மிகப்பெரிய ஸ்கிராட்ச் இருக்கு. ஏதோ வந்து வாட்சை தூக்கிட்டு போன மாதிரி இருக்கு. அப்படின்னா கசிட்டா மாதிரி.
கசீட்டாவா? ஆனா இங்க யாருமே இருக்கலையே.
அப்புறம் இங்க இன்னொரு குழுவும் இருக்கு. Logical army puzzle number 1. இந்த டேபிள் மேல பிங்க் பவுடர் விழுந்திருக்கு. இந்த பவுடர் கிரைமை சால்வ் பண்ண ஒரு மிகப்பெரிய குழு. கவனமா பார்த்து இது என்னங்கிறத சொல்லுங்க. இதை நல்லா பார்த்தா இது மின்னிக்கிட்டு இருக்கு. இது மேக்கப் பொருளும் இல்லை, இதுவும் ஒரு கிளாஸ் தான்.
சார், மேம் கோவத்துல அவங்களோட வளையல உடைச்சிட்டாங்களா என்ன?
இல்ல இல்லையா, வளையல் உடைஞ்சிருந்தா அது கொஞ்சம் பெருசா இருந்திருக்கும். இது பவுடர், இது வெறும் பவுடர் மட்டும்தான். ஆனா விஷயம் என்னன்னா, இது எப்படி இங்க வந்தது? கிளாஸும் உடையல, எதுவும் கீழேயும் விழல. இவ்வளோ பெரிய டேபிள்ல ஜஸ்ட் ஒரு ஸ்கிராச், அப்புறம் ஒரு glass powder. Interesting, very very interesting. Detective, இன்னொரு திருட்டு நடந்திருக்கு. செக்டர் 5ஓட டெரஸ்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோன் காணோம். வா ஆலியா. அட என்ன செக்யூரிட்டி இது? என் பிராண்ட் நியூ ஃபோன் டேபிள்ல இருந்தது. நான் செல்ஃபி எடுக்கலான்னு சைடில் போறேன், அதுக்குள்ள ஃபோனை காணோம்.
சார், செல்ஃபி எடுக்கிறதுக்கு முன்னாடி போனை கையில வச்சுக்கணும் தானே?
ஹலோ மேடம், வேற ஃபோன்ல இருந்து எடுத்தேன். என் காஸ்ட்லி ஃபோன் டேபிளில் தான் இருந்தது. டேபிளை காட்டுங்க. இங்கேயும் அதே தடயம் தான், டேபிளில் ஸ்கிராட்ச் இருக்கு.
ஆனா சார், இங்க யாருமே இருக்கல. டெரஸும் ஐசோலேட்டா இருந்தது. கைக்கு தெரியாத கைதான் இதையெல்லாம் பண்ணிருக்கணும்.
கை இன்விசிபிளாக இருக்கலாம் ஆலியா, ஆனால் ஃபோர்ஸ் தான் விசித்திரமா இருக்கு. Logical army puzzle number 2. இந்த டேபிளை கவனமாக பாருங்க. ஃபோனை காணோம். ஆனால் அந்த திருடன் இங்கே ஒரு க்ளூ விட்டுட்டு போயிருக்கான். அது இந்த திருட்டு எப்படி நடந்ததுன்னு சொல்லுது. அது என்ன தடயம்னு உங்களால் சொல்ல முடியுமா? இங்க பாருங்க, டேபிள் கிளாத்தோட ஒரு பகுதி ஒரு பக்கமா மடிஞ்சிருக்கு. காத்தால துணி பறக்கும், அது மடங்காது. அப்படின்னா ஏதோ ஒன்று ஃபோனை எடுக்க முயற்சி பண்ணிருக்கு. தெரியாம அந்த துணி கையில மாட்டி அதுவும் கீழே விழுந்திருக்கு.
ஒருவேளை ஃபிஷிங் சார், அப்படின்னா ஃபிஷிங் ராடை வச்சு யாராச்சும் திருடுறாங்களா என்ன? ஆனா சார் எப்படி? இங்க பாருங்க, அக்கம் பக்கத்துல எந்த பில்டிங்கும் இல்ல. ரொம்ப பக்கத்துல இருக்க பில்டிங்கே இங்க இருந்து 100 மீட்டர் இருக்கும். இவ்ளோ தூரத்துல இருந்து ஃபிஷிங் ராடை எப்படி தூக்கி வீச முடியும்? இது இம்பாசிபிள் சார்.
கரெக்டா சொன்னாலியா, ஃபிஷிங் ராட் கண்டிப்பா இவ்வளோ தூரம் வராது. ஒருவேளை நிலத்தால இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியலன்னா அப்படின்னா வழி கண்டிப்பா வானத்துல செஞ்சிருக்கணும்.
மேலையா சார்? திருட என்ன ஸ்பைடர் மேனா மாறிட்டானா?
இல்ல, ஆனா எனக்கு என்னன்னு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். திருடன் நமக்கு அக்கம் பக்கத்துல இல்ல, நமக்கு மேலதான் இருக்கான்.
கோட்ஸோட தடையும் நார்த் டைரக்ஷன்ல இருக்கு. காத்தும் நார்த் சைடில் தான் வீசிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன வந்திருந்ததோ அதெல்லாம் காத்தோட தான் வந்திருக்கணும். திருடன் ரொம்பவே ஸ்மார்ட். அவன் நிலத்துல இல்லை, அவன் ஜாமெண்ட்ரியை வச்சு திருடுறான். ஒருவேளை அவன் இந்த ரெண்டு ரூப் டாப்லையும் திருடணும்னா அவன் ஃபிஷிங் ரோப்பை யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு காமன் பாயிண்ட் தேவைப்படும்.
காமன் பாயிண்டா?
Logical army puzzle number 3. திருடனுக்கு இந்த ரெண்டு வீட்டையும் பார்க்க ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாட் தேவை. மேப்பை பாருங்க. காத்து சவுத்துல இருந்து நார்த் சைடு வீசுது. ரெண்டு திருட்டு நடந்த இடமும் மார்க் ஆயிருக்கு. சொல்லுங்க, திருட எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கான்? பில்டிங் 1 சின்னதா இருக்கு. அப்புறம் ட்ரீஸால பிளாக் ஆயிருக்கு. பில்டிங் 3 நார்த்ல இருக்கு. திருடன் அங்க போயிருந்தா அப்ப அவன் காத்தோட ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கணும். அது ரொம்ப கஷ்டம். சரியான பதில் பில்டிங் 2. இங்க அப் விண்ட் இருக்கு. இங்கிருந்து நல்லாவே அவரால் அவரோட டிவைஸை காத்துல அந்த பக்கமா பறக்க விட முடியும்.
ஓ, அப்ப அவன் அங்க மேல உட்கார்ந்துட்டு தான் இங்க ஃபிஷிங் விளையாடுறானா?
எக்ஸாக்ட்லி. அந்த ஸ்கைலைன் கன்ஸ்ட்ரக்ஷன் டவர்ல அங்க வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால தான் அங்க செக்யூரிட்டி இல்லை. ஆனா பர்ஃபெக்ட் ஹைடிங் ஸ்பாட். வாலியா, இப்ப திருடனை நிலத்துல இல்ல, வானத்துல பிடிக்கலாம்.
சார், நான் என் சமோசா கைட்டையும் எடுத்துட்டு வரவா? ஒருவேளை சண்டை போடுற மாதிரி இருந்தா?
எதுக்காவது தேவைப்படும் நினைக்கிறேன், எடுத்துக்கோங்க.
ஜோயா, சீக்கிரமா பண்ணு, நல்ல காத்து வீசுது. என்னோட டிஸ்கோ கைட் பறக்க தயாரா இருக்கு. சரிங்கக்கா, எங்க லாஸ்ட் லைட் போட்டுட்டு இருக்கேன். இந்த சின்ன ஹூக்ஸ் போடுறது ரொம்ப கஷ்டம். இந்தாங்க, இது விழாது.
ஹூக், ஸ்ட்ரிங், காத்து, அப்புறம் டிராக். எக்ஸலன்ட் ஜோயா, நீ உனக்கே தெரியாம இந்த கேஸ்க்கு ஒரு பெரிய டெமோ காமிச்சிருக்க.
டெமோவா? சார், நாங்க காத்தாடிய பறக்க வச்சிட்டு இருக்கோம்.
அதான் ஆலியா, நீ இவ்வளோ நேரம் பண்ணதுதான். அதே தான் திருட அங்கே பெரிய ஸ்கேலில் பண்ணியிருக்கான். ஆலியா, இப்போ புரிஞ்சதா திருட்டு எப்படி நடக்குதுன்னு?
என்ன?
பொங்கல் அவங்களுக்கு பண்டிகை, எனக்கு gift. Target lock, diamond watch. காற்று நார்த் சைடில் வீசுது, பர்ஃபெக்ட் ட்ரிப் கிடைக்கும். இதோ ஹூக், உன் வேலை யாருமே. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் டேல். அதுக்கப்புறம் டேபிளில் இருக்கிறத எடுத்துக்கோ. கிடைச்சிருச்சு, மீன் வலையில சிக்கிருச்சு. வா வா, சீக்கிரமா என்கிட்ட வா.
சார், திருட்டு எப்படி நடந்துச்சுன்னு இப்ப தெரிஞ்சதுன்னு சொன்னீங்கல்ல, ஏன் அமைதி ஆயிட்டீங்க? சஸ்பென்ஸ் அதிகப்படுத்தாதீங்க, என்னன்னு சொல்லுங்களேன்.
ஆலியா, நல்ல ஞாபகம் இருக்குல்ல ஜோயா என்ன பண்ணான்னு? அவங்க மெயின் ஸ்ட்ரிங்ல ஒரு சின்ன ஹுக் போட்டிருக்கா, லைட்ஸ் தொங்கணும்னு.
ஆமா, அதுக்கு
திருடனும் அதே தான் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவன் ஃபைட்ஸுக்கு பதிலாக ஃபிஷிங் ஹுக்ஸை போட்டிருக்கான்.
ஓ, அவ இப்படிதான் அப்ப எல்லாத்தையும் தேடி இருக்கானா? அந்த திருட பிசிக்ஸோட ப்ரொஃபசர் மாதிரி இருக்கான்.
ஆலியா, சீக்கிரம் போ, போய் உன் சமோசா கைட்ட பறக்க தயார் பண்ணு. இது ரொம்பவே வேகமா போகணும்.
எஸ் சார், என்னோட சமோசா ஜெட் ரெடியா இருக்கு. இந்த தடவை அந்த திருடனோட காத்தாடியை எப்படி கட் பண்ண போறேன்னா அவன் அது ஞாபகம் வச்சிருக்கணும்.
குட். காலையில வந்து நம்ம கடைசி விளையாட்டை விளையாடலாம். எல்லாரும் தயாரா இருங்க. அடுத்த டார்கெட் எதிர் வீட்டில் இருக்கிற அந்த கோல்டு நெக்லஸ் தான்.
சார், போஸ் பண்ணி பண்ணி என்னோட கழுத்து ரொம்ப வலிக்குதே. எதுக்காக இந்த திருட வரல?
கொஞ்சம் வெயிட் பண்ண ஆலியா, நம்ம வேட்டை சீக்கிரமா வந்துடும். நவ். என்ன, இந்த இன்னொரு கைட் எங்கிருந்து வந்தது? ஓ,
எஸ் சார், மாட்டிக்கிட்டான். இப்ப கட் பண்ணுங்க. இவனை சமோசா வாக்கிருங்க.
அவன் தப்பிக்க முயற்சி பண்றான். நான் ஃப்ரிக்ஷனை அதிகப்படுத்தணும்.
இழுங்க இழுங்க இழுங்க. கட்.
இல்ல, என்னோட திருடு, என்னோட கஷ்டம். Game over.
ஓ கட். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது. ஏ லப்பே.
டார்கெட் மோட்டர்லைட். திருடனோட கைட் கீழே வந்துருச்சு.
சார், நீங்க செம்மையா காத்தாடிய வெட்டினீங்க, நல்லா இருந்தது. அவனோட கைட்டும் போச்சு, அவனும் போயிட்டான்.
கைட் கட்டாயிருக்கு. கண்டிப்பா அந்த திருடனால இப்ப எங்கேயுமே போக முடியாது. அட, என் திருட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் இங்கிருந்து ஓடணும். என் வழியை விட்டு தள்ளி போங்க, இல்ல வெட்டிருவேன்.
அட வாவ், வானத்துல காத்தாடிய கட் பண்ணதுக்கு அப்புறம் எங்க நிலத்துல ஆக்ஷன் பண்ணலாம்னு தோணுது. சார், செம்ம டைமிங். நான் கிக் பண்ண நீங்க ட்ரிக் பண்ணீங்க. Solid team work sir.
Case solved. திருடன எல்லா பொருட்களும் கிடைச்சிருச்சு.
அப்ப சார், இந்த தடவை எனக்கு 50 பாயிண்ட்ஸ் கிடைக்கும்ல?
ஆலியா, இந்த தடவையும் ஜஸ்ட் 20 பாயிண்ட்ஸ். 5 பாயிண்ட் ஜோயாவுக்கு கிடைக்க போகுது.
ஆனா எதுக்கு?
லாஜிக்கல் ஆர்மி, ஜோயாவுக்கு 5 பாயிண்ட்ஸ் ஏன் கொடுக்கணும்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. காலையில் ரியா இந்த கிஃப்ட்ஸை பார்க்கும்போது சந்தோஷத்துல அவ பைத்தியம் ஆயிடுவா.
சரி வாங்க, லைட் ஆஃப் பண்ணிருங்க.
வாவ், இன்னொரு கிஃப்ட். இன்னைக்கு ரியா ரொம்ப சந்தோஷப்படுவா.
அம்மா, அப்பா, என்ன இது? என் கிஃப்ட்,
திருட்டா? ஆனா எப்படி?
என்னோட கிஃப்ட் எதுவுமே இல்ல.
சாண்டா கிஃப்டை திரும்ப கொண்டு போயிட்டாங்களா? சிட்டியோட ஒவ்வொரு மூலையிலையும் ஒரே ஒரு சத்தம் தான் கேட்டுட்டு இருந்தது, எங்களோட கிஃப்ட்ஸ் எங்கன்னு. எல்லா வெர்ஷனுக்கும் ஒரு கீ பாயிண்ட் இருக்கும். ஃபோர்ஸால் ஓப்பன் ஆகலைன்னா லாஜிக்கால ஓப்பன் ஆகும்.
ஆஹா, மேரி கிறிஸ்மஸ் சார்.
ஆலியா, இன்னைக்கு டிடெக்டிவ்ஸ் ஐக்யூ சொசைட்டிக்கு கிஃப்ட்ஸ் வந்துருச்சா?
சார், நான் சாண்டா ஆலியா. இங்க பாருங்க, ஸ்லம்ல இருக்க குழந்தைங்களுக்கு நான் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். வார்ம் பிளாங்கெட்ஸ், டாய்ஸ், அப்புறம் என்னோட ஸ்பெஷல் டபுள் சீஸ் சமோசா. என்னதான் லாஜிக்கால தலை ஓடினாலும் நம்ம மனசு சந்தோஷப்படுறது சமோசாவால தானே. உங்களுக்கும் வேணுமா சார்?
நல்லதுதான் ஆலியா, சந்தோஷம் வந்தா நல்லது தானே.
அட, சொசைட்டியோட லெட்டர் சார், சீக்கிரம் ஓபன் பண்ணி பாருங்க. அது சாண்டா தீஃப பத்தியா தான் இருக்கணும். எல்லாரும் அதான் பேசிக்கிறாங்க.
டியர் டிடெக்டிவ் மெஹுல், சிட்டியில் சாண்டா தீஃபை பற்றி நிறைய பேசிட்டு இருக்காங்க. பேட்டர்ன் சிம்பிளாக இருக்கு. ராத்திரி கேட்டில் ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸ் டெலிவரி ஆகுது. ஆனால் காலையில் வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் காணாமல் போயிடுது. இந்த ட்ரோஜன் கிஃப்டோட மிஸ்ட்ரியை சால்வ் பண்ணுங்க. குழந்தைங்களோட சந்தோஷத்தை திரும்ப கொண்டு வாங்க.
அட, வின்டர் சீசனோட கேஸ், அதோட 50 டிடெக்டிவ் பாயிண்ட்ஸ் தானா?
Alia, case is more important. Logical army, case number 8, the Santa thief. எங்கள் டீம் ரெடியாக இருக்கு. லாஜிக், ஆக்ஷன், அப்புறம் டெக். ஆனால் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தயாராக இருக்கீங்களா? சீக்கிரமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க.
அதோட உங்களுக்கு கிஃப்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
டிடெக்டிவ் மெஹுல், எங்ககிட்ட இருந்த எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. கேஷ், ஜுவல்லரி எல்லாத்தையும் திருடிட்டாங்க. அதை விட விசித்திரமான விஷயம் என்னன்னா, அலாரம் கூட அடிக்கவே இல்லை.
சார், நான் வீடு முழுக்க செக் பண்ணிட்டேன். எந்த கதவும் உடையல, அதோட ஜன்னலும் உடையவே இல்ல. எனக்கு என்னமோ திருட மிஸ்டர் இந்தியான்னு நினைக்கிறேன். காணாம போய் வந்திருக்கான்.
திருடன் காணாம போலாம் இல்லையா? ஆனா கிராவிட்டில இருந்து தப்பிக்க முடியாது. கண்டிப்பா அவனோட தடையும் இருக்கும். Interesting. Logical army, puzzle time. அந்த திருடன் எப்படி தப்பிச்சு போனான்னு எனக்கு தெரிஞ்சது. ஆனா அது உங்களுக்கு தெரிஞ்சதா? இங்க பாருங்க, இந்த ஃபுட் பிரிண்ட்ஸ். இது ஜன்னல் வழியா போகுது. திருடன் இப்படிதான் தப்பிச்சு போயிருக்கான். ஆனா விஷயம் என்னன்னா, அவன் இப்படி உள்ள வந்தான். வீடு முழுக்க செக்யூர் ஆயிருக்கு.
அப்படின்னா திருட ஜன்னல் வழியா வெளியே போயிருக்கான். ஆனா அவன் ஜன்னல் வழியா உள்ள வரலையா? அப்ப அவன் எப்படி உள்ள வந்திருப்பான்?
இதுதான் லாஜிக். ஒருவேளை அவன் வெளியில இருந்து உள்ள வரலன்னா அப்படின்னா அவன் முன்னாடியே வீட்டுக்குள்ள இருந்திருக்கணும். உள்ள இருந்தானா? இம்பாசிபிள். எங்களோட எல்லா மேட்ஸ் அப்புறம் சர்வெண்ட்டும் கிறிஸ்மஸ் லீவுக்கு வெளியே போயிருக்காங்க. வீட்டில் நாங்க மட்டும்தான் இருக்கோம். ஒருவேளை சர்வெண்ட்ஸ் இல்லைன்னா அப்ப வேற யாரோ இருந்திருக்காங்க. அவங்க அமைதியாக உட்கார்ந்து இருந்திருக்காங்க.
மிஸ்டர் சர்மா, இந்த பெரிய கிஃப்ட் பாக்ஸ் இது எங்கிருந்து வந்தது? அது நேற்று ராத்திரி எனக்கு கேட்ல கிடைச்சது. சாண்டா தான் கொடுத்தாங்கன்னு நாங்கள் நினைச்சோம். இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாராவது சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சோம். அதனால தான் அதை உள்ளே எடுத்துட்டு வந்தோம். Interesting, very very interesting. Alia, வேற விக்டிம்ஸோட வீட்டுக்கு போகலாம்.
டிடெக்டிவ், என்னோட டைமண்ட் நெக்லஸ், கேஷ் எல்லாமே போச்சு. ஆனா வீட்டுக்குள்ள எந்த வண்டியுமே வரல.
மிஸ்ஸஸ் வர்மா, இந்த பாக்ஸ் கேட் கிட்ட தான் கிடைச்சதா?
ஆ, நேத்து ராத்திரி சாண்டா தான் சர்ப்ரைஸ் பண்ணாருன்னு நினைச்சோம், அதான் உள்ள கொண்டு வந்தோம்.
Interesting, very very interesting. Logical army, இந்த ரெண்டு சீன் திருட்டுக்கு முன்னாடி அப்புறம் திருட்டுக்கு அப்புறம் நடந்தது. இதை நல்லா பார்த்து சொல்லுங்க. வீட்டில இருந்து எத்தனை பொருள் திருட்டு போயிருக்கு? இங்க இருக்கிற இந்த மூணு பொருள் திருட்டு ஆனதுக்கு அப்புறம் இருக்கிற சீன்ல இல்ல. இதெல்லாம் தான் திருட்டு போயிருக்கு. லாஜிக்கல் ஆர்மி, இந்த ஃபுட் பிரிண்ட்ஸை பாருங்க. இதை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது? இந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் எக்ஸாக்டா அப்படியே இருக்கு, அந்த பழைய வீட்டில் இருந்த மாதிரி. ஆனா இது எப்படி இவ்வளோ சின்னதா இருக்கு? அதுவும் வீட்டில இருந்து வெளியே போற மாதிரி மட்டும்தான் இருக்கு. ஆனா ரெண்டு வீட்லயும் அதே கிஃப்ட் பாக்ஸ். அப்ப மேகலுக்கு மற்ற வீட்டில் எங்கெல்லாம் திருட்டு நடந்திருக்கோ அங்கிருந்து பிக்சர்ஸ்லாம் அனுப்புறாங்க. ஆலியா, இதை பாரு. திருட்டு நடந்த எல்லா வீட்லயும் அதே ஃபுட் பிரிண்ட்ஸ், ஒவ்வொரு வீட்லயும் அதே தடயம். என்ன நினைக்கிற ஆலியா?
லாஜிக்கல் ஆர்மி, எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஒருவேளை அந்த திருடன் ஹைட் ரொம்ப கம்மியானவனா இருக்கணும், இல்ல குழந்தையா இருக்கணும். கிஃப்ட் பாக்ஸ்குள்ள இருந்து அவன் வந்திருக்கான். அப்புறம் ராத்திரி இதுல இருந்து வெளியே வந்து அவன் திருடிட்டு போயிருக்கான்.
ரொம்ப ஸ்மார்ட் திருடன் தான் போல.
Sonia, the secret information agent, அவங்க நமக்கு சொல்லுவாங்க இந்த கஸ்டம் பாக்ஸஸை எங்க பண்றாங்கன்னு.
டிடெக்டிவ் மெஹுல், நீங்க கால் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
சோனியா, எங்களுக்கு அந்த ரேப்பிங் பேப்பர் அப்புறம் பாக்ஸோட சோர்சஸ் வேணும். இது நார்மல் மார்க்கெட்ல இருக்கிற மாதிரியே இல்ல.
கரெக்டா சொன்னீங்க. இந்த ராப்பிங் பேப்பர் நார்த் ஸ்டார் பேப்பர்ல இருந்து வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் இயர் தான் ஸ்டாப் ஆச்சு. ஆனா என்னோட நெட்வொர்க்கை பார்க்கும்போது போன வாரம் அங்க வேற ஏதோ சஸ்பிஷியஸா நடந்திருக்கு. ஒரு பழைய எம்ப்ளாயி சோட்டு நட்வர் லால் அப்படின்னு ஒருத்தர் அங்க இருந்திருக்காரு. அவர் ஒரு சர்க்கஸ் ஆர்டிஸ்ட். அவரால் சின்ன சின்ன இடத்துலயும் ஈஸியா ஃபிட் ஆக முடியும். சர்க்கஸ் ஆர்டிஸ்டா? அதனாலதான் அவர் அவ்வளவு பிளெக்சிபிளா இருக்காரு. அந்த பாக்ஸ்லயும் ஃபிட்டா இருக்காரு.
Thanks Sonia.
இன்னொரு விஷயம் டிடெக்டிவ், இன்னைக்கு அவர் ஒரு பெரிய டெலிவரி பிளான் பண்றாரு. லொகேஷன் கோடும் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். Good luck. Location கோடா?
Logical army, Sonia அந்த லொகேஷனை ஒரு ரிடில் ஒளிச்சு வச்சிருக்காங்க. நல்லா கேட்டு யோசிங்க. சிங்கம் எங்க இருக்கோ அந்த இடத்துல நான் இருக்கேன். ஆனா நான் ஓட மாட்டேன். கார் இருக்கோ ஆனா ஓட்ட முடியாது. நான் ஒரு சிப்பாய் ஆனா சண்டை போட மாட்டேன். அப்போ நான் யாரு?
சிங்கம் வண்டி சிப்பாய். ஆனா உண்மை இல்லை. இதெல்லாம் பொய்யா எங்க இருக்கும்? டாய்ஸ், பொம்மை அப்படின்னா அவங்களோட ஹைட் அவுட் ஏதோ ஒரு டாய் ஃபேக்டரி.
டாய் ஃபேக்டரியா சார்? நாக்பூர்ல 5 பெரிய டாய் ஃபேக்டரி இருக்கு. நாம அங்க போய் செக் பண்ணலாம்.
இங்க 6 மாசமா யாரும் வரவே இல்லை.
சார், நாம 5 ஃபேக்டரியும் செக் பண்ணிட்டோம். எங்கேயும் எந்த ஆக்டிவிட்டியும் நடக்கல. சோனியாவோட இன்ஃபர்மேஷன் பொய்யா இருந்ததா?
சோனியாவோட இன்ஃபர்மேஷன் தப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம ரெட்டில் கரெக்டாக சால்வ் பண்ணியிருக்கோம் டாய் ஃபேக்டரி. ஆனால் அதில் எந்த ஃபேக்டரின்னு புரிஞ்சுக்கிறதுல தான் நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம்னு நினைக்கிறேன்.
ஆனா சார், லிஸ்ட்ல இந்த 5 ஃபேக்டரி தான் இருந்தது. வேற எந்த ஃபேக்டரியும் இங்க இல்லையே. Hi Zoya, merry Christmas. அப்புறம் உன்னோட அந்த ஸ்பெஷல் ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு ஆலியா அக்கா. இந்த குழந்தைங்க சிரிக்கிறத பார்க்க சந்தோஷமா இருக்கு. நீங்க கவலையா இருக்கீங்க. கேஸ் சால்வ் ஆகலையா? அடா, அதை ஏன் கேக்குற? சிட்டில இருக்க பெரிய 5 டாய் ஃபேக்டரிக்கு நாங்க வந்து பார்த்துட்டோம்.
ப்ராப்ளம் லொகேஷனோடது ஜோயா. க்ளூ கரெக்டாக தான் இருக்கு. மெட்டீரியல் நார்த் ஸ்டார் பேப்பர் மில்ல இருந்து தான் வருது. அப்புறம் பசிலோட ஆன்சர் டாய் ஃபேக்டரி தான். ஆனால் ஆக்டிவ் ஃபேக்டரிஸில் திருடனே இல்லை.
சார், திருட க்ளோஸ்ட் ஃபேக்டரியில இருந்தா?
Closed factory of course. Alia, ஞாபகம் இருக்கா சோனியா என்ன சொன்னாங்கன்னு? ராப்பிங் பேப்பர் நார்த் ஸ்டார் மில்ல இருந்து வருதுன்னு சொன்னாங்க.
ஆ, அப்புறம்
நம்ம மேப்பில் பார்த்தா நார்த் ஸ்டார் பேப்பர் மில்லுக்கு பின்னாடி ஒரு பழைய பில்டிங் இருக்கு. அங்கே தானே ஜாலிவுடன் டாய்ஸ் இருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடியே இதை மூடிட்டாங்க. அதனால தான் இது நம்மளோட ஆக்டிவ் லிஸ்ட்லேயே இது இல்லை.
ஓ, பேண்ட் ஃபேக்டரினா அப்போ எந்த செக்யூரிட்டியும் இருக்க மாட்டாங்க, ஒர்க்கர்ஸும் இருக்க மாட்டாங்க. Perfect hide out.
Exactly. Paper mill பக்கத்தில் இருக்கு. அப்போ ரேப்பிங் பேப்பர் வாங்குறது ரொம்ப ஈஸி. முன்ன ஃபேக்டரியில் சத்தம் கேட்டாலும் யாரும் எதுவும் சந்தேகப்பட மாட்டாங்க.
பழைய பொருட்களை பார்க்க நாம மறந்துடுறோம் சார். அங்கதான் ரகசியம் இருக்கும்.
Brilliant logic Zoya. உன்னோட அந்த பழைய ஃபேக்டரி தியரி எங்களுக்கு சரியான வழியை காட்டியிருக்கு.
Thank you Zoya, எங்க சின்ன டிடெக்டிவ். நீ போய் கிஃப்ட்ஸ கொடு, நாங்க திருடனை புடிச்சிட்டு வரோம்.
பபன், இன்னைக்கான திருட்டு மாஸ்டர் பீஸா இருக்கணும். பாஸ், எனக்கு என்னமோ இப்போவும் பயமா இருக்கு. அந்த டப்பாக்குள்ள இருந்து நீங்க இறந்துட்டீங்கன்னா நான் போலீஸ்க்கு என்ன சொல்றது? என்னோட பாஸ் கிஃப்ட் பாக்ஸ்குள்ள இறந்து போயிட்டாருன்னு சொல்லவா? அட நீ வேற. இது ட்ரோஜன் ஹார்ஸ் டெக்னிக். கிரீக்ஸ் தான் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இதை நான் யூஸ் பண்றேன். என்னோட ப்ராசஸை பாரு.
ஓ வாவ், இவ்ளோ பெரிய கிஃப்ட்.
இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டமான செக்யூரிட்டி சிஸ்டம் கிரீட், பேராசை. கிஃப்ட்டை பார்த்த உடனே எல்லாரும் தன்னாலேயே கதவு திறக்கிறாங்க. No lock picking needed. எல்லாரும் தூங்குறதுக்காக காத்துட்டு இருந்தா மட்டும் போதும். ஆனா அப்பப்பா இப்படியே உட்காந்து காலெல்லாம் மறுத்து போகுது. பொருள் உள்ள இருக்கு, சாண்டா வெளியே இருக்கேன். ஜன்னல் வழியா தப்பிச்சாச்சு. Mission complete. Wow pass, நீங்க சயின்டிஸ்டா மாறிட்டீங்க. சயின்டிஸ்ட் இல்ல, நான் ஒரு ஆர்டிஸ்ட். சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு. பபன், இந்த பாக்ஸை நல்லா சீல் பண்ணு. நல்லா காத்து வரணும். ஆனா லைட் இல்ல, ஆனா ஞாபகம் இருக்கட்டும். சரியா 3 மணிக்கு மேயரோட வீட்டு பின்னாடி வந்துரு. டன் பாஸ், நீங்க உள்ள போங்க, நான் கிஃப்ட் ட்ராப் பண்ணிடுறேன். Happy journey to me. Good night boss. காலையில பணக்காரனா உங்களை சந்திக்கிறேன்.
மம்மி!
ஃபோக்கஸ். இங்க பாரு ஆலியா, கன்வேயர் பெல்ட் இன்னும் சூடா இருக்கு. அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இங்க வேலை நடந்திருக்கு. அவங்க பேக்கிங் இங்க தான் பண்ணிருக்காங்க. அப்புறம் இங்க பாரு, ஒரு பெரிய பாக்ஸ் இங்க இருந்து மிஸ் ஆயிருக்கு. அப்படின்னா டெலிவரிக்கு கொண்டு போயிருக்காங்க. திருடன் ரொம்பவே ஸ்மார்ட் ஆனவன். அவன் திருட போற இடத்த அவன் ஃபுல்லா எழுதல. அதுக்கு பதிலா ஃபேக்டரியோட வேஸ்ட் மெட்டீரியல்லாம் வச்சு பசில உருவாக்கியிருக்கான். அப்போதான் யார் பார்த்தாலும் கண்டுபிடிக்க மாட்டாங்கிறதுக்காக.
பசலா? இப்ப என்ன இது திருடன் கூட விளையாடுறது வேற இருக்கா?
நம்ம விளையாடியே ஆகணும் ஆலியா. ஏன்னா இதுல தான் அடுத்த டார்கெட்டோட அட்ரஸ் இருக்கு. லாஜிக்கல் ஆர்மி, இந்த பசிலோட சென்டர் பீஸ் மிஸ் ஆயிருக்கு. இதுல 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு, A B C D. நீங்க நல்லா யோசிச்சு இதுல எந்த பீஸ் இதுல செட் ஆகும்னு எனக்கு சொல்லுங்க.
சார், எனக்கு என்னமோ பிசின்னு தான் தோணுது.
ஓ நோ, இது மேயரோட வீடாச்சே. அப்படின்னா இன்னைக்கு திருடன் பெரிய இடத்துக்கு தான் போயிருக்கான்.
சார், ஒருவேளை அங்க திருட்டு நடந்தா அப்புறம் என்னோட ஒட்டுமொத்த டிடெக்டிவ் ஐக்கியூ பாயிண்ட்ஸும் போயிடுமே. சீக்கிரமா வாங்க போலாம்.
ஆலியா கவலைப்படாத, இந்த தடவை திருடன் தப்பிக்கவே மாட்டான். Merry Christmas. Mayor சார்க்காக சீக்ரெட் சாண்டாவில இருந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். இவ்ளோ ராத்திரியா? அட சார், நான் சாண்டா டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். இங்க சைன் பண்ணிடுங்க. ஐயோ, இவ்ளோ ஹெவியா? பார்த்து உள்ள ஃப்ரெஜைல் ஜீனியஸ் உட்காந்துட்டு இருக்கேன்.
ஹவுச், என் மூக்கு. மேயரோட வீட்டுக்கு போய் இவங்களோட சேலரியை கட் பண்ணணும். சரி, இங்கே வச்சிடலாம். காலையில் மேயர் சாரை எடுத்து பார்ப்பாரு. Mission mayor successful. மேயர்கிட்ட கோல்ட் ஸ்பூன்லாம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். இன்னைக்கு நைட்டு கேக்கை கோல்ட் ஸ்பூனால தான் சாப்பிட போகிறேன். இன்னும் 30 மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் ஜாக்பாட் டைம். இல்லைங்க, யார் நீங்க? டிடெக்டிவ் மெஹுல். அமைதியா இருங்க, சத்தம் போடாதீங்க.
உங்க மேயர் சாரோட வீட்டுக்குள்ள ஒரு சாண்டா நுழைஞ்சிருக்காரு. நாங்க அவங்கள சிம்னி வழியா இல்ல, கதவு வழியா வெளியே கூட்டிட்டு போக நினைக்கிறோம்.
ஆனா யாரும் உள்ள போகலையே. நீங்க உள்ள ஒரு பாக்ஸ் வச்சீங்களே, அந்த பாக்ஸ்ல தான் ஆபத்து இருக்கு. கேட்டை க்ளோஸ் பண்ணி வைங்க, யாரும் வெளியே போகக்கூடாது.
சார், காத்திருந்து காத்திருந்து கால் மரத்து போச்சு. இவன் என்ன உள்ள போய் தூங்கிட்டானா?
இரு ஆலியா, அவன் திருடுறதுக்கான டைம் வந்தாச்சு. ஓ, பணக்காரங்களோட வாசனை. மேயர் சார் நல்லா தூங்குறாரு. அவரை எழுப்ப இன்னும் டைம் இருக்கே. இந்த வாசனோட அம்மாவுக்காக, அப்புறம் இந்த வாட்ச் எனக்காக. ஓ நைஸ். மம்மிக்காக பாஸ் ஓகே தான். ஆனா ஜெயில தான் ஃப்ளவர்ஸ் அலௌட் இல்ல. நீங்களா யாரு? நான் ஜஸ்ட் டெலிவரி செக் பண்ண தான் வந்தேன்.
நாங்க குவாலிட்டி கண்ட்ரோல செக் பண்ண வந்தோம். ஆனா உங்க ப்ராடக்ட் டிஃபெக்டிவா இருக்கு.
பபன், வண்டி எடுத்துட்டு வா.
ஹே, இது aunty. Packing complete sir, return to sender.
தயவு செஞ்சு என்ன விடுங்க, எனக்கு மூச்சு முட்டுது. எனக்கு கிஃப்ட் வாங்க விருப்பம் இல்லை. Don't worry, police ஸ்டேஷன்ல பெரிய ரூமே இருக்கு. டிடெக்டிவ் மெஹுல், என்னோட கிறிஸ்மஸை காப்பாத்திட்டீங்க. நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுவேன்?
சார், சிட்டில இருக்க எல்லா அனாதாசிரமத்துக்கும் கிஃப்ட் அனுப்பிடுங்க. ஒரு உண்மையான சாண்டா மாதிரி.
கண்டிப்பா பண்றேன்.
அப்படின்னா சார், இந்த தடவையும் எனக்கு 50% டிடெக்டிவ் IQ points.
இல்ல, இந்த தடவை ஒன்லி 20 IQ points.
Why sir?
ஏன்னா ஐடியா ஜோயாவோடது. நான் சொன்னது சரிதான லாஜிக்கல் ஆர்மி? அதை கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.